உறவு 54. தன் மனைவி பேசிய அனைத்தையும் உள்வாங்கி ஆழ்ந்த சிந்தனையில் யோசித்துக் கொண்டிருந்தவர் தன் மகளிடமும் பேசிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து உள்ளே வந்து தன் மகளிடமும் பொறுமையாக பேசி முடித்தார். அந்த நேரத்தையும் அவர் தனக்குள்ளாக யோசனைக்கு ஒதுக்கி கொண்டார் என்று சொல்லலாம். யோசித்தபடியே தன் மகளிடம் கேள்விகள் கேட்க அவள் கூறிய வார்த்தையில் தலை நிமிர்ந்து தன் மகளை கர்வமாக பார்த்தவர் அவள் நெற்றியில் முத்தம் பதித்துவிட்டு அதே கர்வத்துடன் ஒரு முடிவுடனும் வரவேற்பறையை நோக்கி சென்றார். இங்கு வரவேற்பறையில் அமர்ந்திருந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் அமர்ந்திருக்க மீராவின் அறையையே பார்த்து கொண்டிருந்தனர். நந்தகோபாலின் வரவிற்காக காத்து கொண்டிருந்தனர். யாரும் எதையும் பேசவில்லை. இப்பொழுது முடிவெடுப்பது மீராவின் பெற்றோர்கள் கையில் இருப்பதை உணர்ந்து அதில் நர்மதா ஒத்துக்கொள்ள நந்தகோபால் மட்டுமே எஞ்சி இருக்கிறார் எனும்போது அவரின் பதிலுக்காக ஆவலாக எதிர்நோக்கி காத்திருந்தனர். ஆராதனாவிற்கும் அவள் எதிர்பாராத அதிர்ச்சி ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்க தன் தந்தை என்ன முடிவெடுப்பார் என்று அவரின் வரவுக்காகவே காத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அனைவரின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யும் விதத்தில் அமைதியாக நடந்து வந்தவர் தான் ஏற்கனவே அமர்ந்திருந்த சேரில் அமர்ந்து சற்று அமைதி காத்தார். பின்பு, என் மனைவி சொல்றதுல எனக்கு சரின்னு தான் படுது, எனக்கும் இந்த கல்யாணத்துல சம்மதம் என்று கூறிவிட்டு தலை குனிந்து அமர்ந்து விட்டார். அவர் கூறிய ஒற்றை வார்த்தையில் அங்கிருந்த அனைவருக்குமே அவ்வளவு சந்தோஷம். ஏன் ஜீவிதாவிற்கும் கூட தன் தவறை உணர்ந்த மீராவை தன் மருமகளாக்கிக் கொள்ள கேட்டுவிட்டார்தான். ஆனால் அதற்கு அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா என்ற பெரிய ஐயத்துடனே அமர்ந்திருந்தார் ஜீவிதா. நர்மதா உடனே சரி என்று சொல்லிவிட நந்தகோபால் நர்மதாவிடம் வாதம் புரிந்து கொண்டிருக்க ஒவ்வொன்றும் தான் தன்னுடைய கௌரவத்திற்காக யோசித்தவைதான் என்று இன்று நந்தகோபாலும் யோசித்துக் கொண்டிருக்கிறார் என்று ஜீவிதாவிற்கு நன்றாகவே புரிந்தது. தன் மருமகளுக்காக என்று எண்ணி என்ன முடிவெடுப்பார்கள் என்ற பயத்துடனே அவர் அமர்ந்திருக்க நந்தகோபால் சம்மதம் சொல்ல அது அனைவரின் முகத்திலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருந்தது. அவர் அமைதியாக தலை குனிந்து அமர்ந்திருப்பதை அபையும் அபிஷேக்கும் உணர்ந்து அபை அபிஷேக்கிடம் கண்காட்ட அபிஷேக், என்னாச்சு மாமா, சம்மதம் சொல்லிட்டீங்க, ஆனா உங்க முகத்துல சந்தோஷம் இல்ல. நாங்க வெயிட் பண்றோம் மாமா, எவ்வளவு நாளானாலும் சரி, எங்களை மன்னிக்கிறதுக்கும் அபையை ஏத்துக்கிறதுக்கும் எவ்வளவு வருஷங்கள் ஆனாலும் சரி, நாங்க காத்துட்டு இருக்கோம் என்று கூறினான். சற்று தடுமாறினார் நந்தகோபால்.
அப்படியெல்லாம் இல்ல, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல என்று அவர் சொன்ன பாவனையே மகள்களின் மனதில் மட்டுமல்ல மருமகன்களின் மனதிலும் சஞ்சலத்தை ஏற்படுத்தியது. ஜெகன் அதை போக்கும் விதமாக, சம்மந்தி, எதுக்காக கவலைப்படுறீங்க? நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதுபடியே செய்யலாம். திருமணத்தை எப்படி செய்யணும்னு சொல்றீங்களோ அதே மாதிரி செஞ்சிடலாம். இங்க திருமணம் செஞ்சு அங்க வரவேற்பு வச்சாலும் சரி, இல்ல அங்க திருமணம் செஞ்சு இங்க வரவேற்பு வச்சாலும் சரி, எதுனாலும் எங்களுக்கு சம்மதம் தான். அதே மாதிரி நீங்க மீராவை எங்க வீட்டுக்கு அனுப்புனாலும் சரி, அவைய உங்க வீட்டு மருமகனா வச்சுக்கிட்டாலும் சரி, அதிலும் எங்களுக்கு சம்மதம் தான் என்று மகன்களை அவர் பார்த்து கொண்டே கூறும்போது ஜீவிதாவின் முகத்திலும் அபிஷேக்கின் முகத்திலும் வந்த பாவனையை நர்மதா உணர்ந்து கொள்ள, இல்லங்க, அது சரிப்பட்டு வராது. மீராவை நீங்க உங்க கூட கூட்டிட்டு போயிடுங்க. அக்காவும் தங்கச்சியும் அண்ணனும் தம்பியும் ஒன்னாவே இருக்கட்டும். எங்களுக்கு வேணும்னும் போது நாங்க வந்து பாத்துக்கிறோம் என்று நர்மதா அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அபிஷேக் முகத்தில் தெளிவு பிறக்க உடனே, ஏன் அத்த, நாங்களும் இங்க வந்து தங்குறோம், அடிக்கடி நீங்களும் அங்க வந்து தங்குங்க, அது உங்க வீடு தானே அத்த என்றவன் கூற, இதுவும் எங்க வீடு மாதிரி இல்லையா? எங்க மனைவிமார்களோட வீடு எங்களுக்கும் உரிமை இருக்கு, நாங்களும் வந்து தங்குவோம், யாரும் பிரிஞ்சிருக்க வேணாம். இன்னும் நீங்க எங்க கூடவே அங்க மொத்தமா வந்துட்டாலும் ரொம்ப சந்தோஷம்தான். உங்க ரெண்டு பொண்ணையும் அங்க கட்டி கொடுத்துட்டு நீங்க மட்டும் ஏன் இங்க தனியா இருக்கணும்? நீங்களும் எங்களோடவே வந்துடலாம் என்று அபிஷேக் கூறி முடிக்க, நீங்க கூப்பிட்டது சந்தோஷம் மாப்பிள்ள, ஆனா அது சரி வராது. நீங்க விருப்பப்படும் போது இங்க வாங்க, நாங்க எங்க பசங்களை பார்க்கணும்னு நினைக்கும் போது நாங்க வரோம், அதுதான் சரியா இருக்கும் என்று நர்மதா முடித்து கொண்டார். நந்தகோபால் அமைதியாகவே இருக்க ஜெகன் அவரிடம், என்ன சம்பந்தி, நீங்க எதுவும் சொல்லலையே, இதுல உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தா அதை நாங்க தாராளமா ஏத்துக்கிறோம், நீங்க சொல்லுங்க என்று கூறினார். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று கூறி முடித்து விட்டார் நந்தகோபால். சரி, அப்ப திருமணத்தை எப்படி பண்ணலாம்னு நீங்களே முடிவெடுத்து சொல்லுங்க என்று ஜெகன் நந்தகோபாலின் பேச்சுக்கு விட்டுவிட அவர் அமைதியாகவே இருந்தார். நர்மதாவும் அமைதியாகவே இருந்தார். சற்று நேரம் அங்கு அமைதியே நிலவியது. அனைவருமே தலையை குனிந்தபடி ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருப்பது போல தோன்றியது. நந்தகோபாலின் மனநிலை மற்றவர்களுக்கும் புரிந்தது. அவர் எதிர்கொள்ள போகும் சூழ்நிலையை எண்ணி தயங்குகிறார் என்று தோன்றியது. அந்த அமைதியை கலைக்கும் பொருட்டு அபய் முதல் முறையாக அந்த வீட்டில் தன் வாயை திறந்திருந்தான்.
நீங்க இத பத்தி பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு தெளிவு வேணும். இந்த திருமணத்துல மீராவுக்கும் மீராவோட அப்பாவுக்கும் முழு சம்மதமான எனக்கு தெரிஞ்சுக்கணும் என்று கூறினான். சற்றென்று நந்தகோபால் நிமிர்ந்து அவனை பார்த்தார். அவனும் அப்பொழுது அவரைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். இருவரின் கண்களும் ஒன்றோடு ஒன்று பார்த்து நிற்க, நந்தகோபாலும் சளைக்காமல் தலை குனியாமல் இருக்க, அபை அவர் கண்களையே இமைக்காமல் பார்த்திருந்தான். அவன் பார்வையில் என்ன உணர்ந்தாரோ அது அவர் மட்டுமே அறிவார். எனக்கு சம்மதம்தான் என்று அவனை அவன் கண்களை பார்த்தபடியே கூறினார். அப்ப மீராவோட சம்மதம் எனக்கு வேணும். இது எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் தான். அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். அவளுக்கு இதுல முழு சம்மதமான எனக்கு தெரிஞ்சுக்கணும் என்று அவன் அவரையே இமைக்காமல் பார்த்தபடி கூறினான். இதற்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் நந்தகோபால் நர்மதாவை திரும்பி பார்த்தார். ஜெகன் அபையை கண்டிக்கும் விதமாக, அதுதான் அவங்க சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன அபை, அமைதியாயிரு, அவருக்கு சம்மதம்னாலே மீராவுக்கும் சம்மதம் தான் இருக்கும் என்று முடிக்க பார்க்க அபை அவரை திரும்பியும் பார்க்காமல் நந்தகோபாலையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் என்ன எதிர்பார்க்கிறான் என்று நந்தகோபாலுக்கும் புரியவில்லை, ஜெகனுக்கும் புரியவில்லை. அபிஷேக் தன் தம்பியின் அருகில் வந்து, ஏன் அபை, எல்லாருக்கும் சம்மதம் சொல்லிட்ட பிறகு நீ ஏன் உன்னை போட்டு குழப்பிக்கிற? அதுதான் எல்லாரும் சம்மதம்னு சொல்லிட்டாங்கல்ல, இப்ப என்ன உனக்கு புதுசா தெரியணும் என்று தன் தம்பியை அடக்க பார்க்க, இல்ல அபி, அது அப்படி இல்ல. மீராவுக்கு அவங்க அப்பா சம்மதித்தாலே சம்மதம்தான். ஆனா நம்ம வீட்டுல பண்ண தப்புகளுக்கு எல்லாம் அவங்க இன்னும் மன்னிப்பு கொடுக்கல. அது அந்த தப்ப ஒரு திருமணம் சரி செஞ்சிரும்னு எனக்கு தோணல. மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தப்ப நாமளும் பண்ணல, பெருசா பண்ணி வச்சிருக்கோம். நானும் ஒத்துக்கிறேன், ரொம்ப பெரிய தப்பு. மீரா மட்டும் இல்ல, பெத்தவங்களா இவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் அதை புரிஞ்சுக்கிறனாலும் எனக்கு மீராவோட மன்னிப்பு ரொம்ப அவசியம். எல்லோரும் சம்மதம் சொல்லிட்டாங்கன்னு தலைய ஆட்டிட்டு இருக்க முடியாது அபி. இதனால பாதிக்கப்பட்டது அவளும் அவ குடும்பமும் தான். அவமானப்படுவதும் அவங்க தான். அதனால அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறது போல மீரா கிட்டையும் இவங்க எல்லார் முன்னாடியும் நான் மன்னிப்பு கேட்கணும். முக்கியமா நானும் நாமளும் சேர்ந்து மன்னிப்பு கேட்கணும். அவ மன்னிச்சுட்டான்னு எனக்கு தெரியணும் என்று அவன் பேசிக்கொண்டே போக, கோபத்தில் அபிஷேக், அப்படி ஒருவேளை மன்னிக்கலன்னா என்ன பண்ணலாம்னு இருக்க என்று பற்களை கடித்தபடியே கேட்டு வைத்தான். அவ மன்னிப்பு கிடைக்கிற வரைக்கும் காத்துட்டு இருப்பேன் அபி. மன்னிக்க கூடிய தப்ப நான் பண்ணல இல்லையா? நாம நம்மள நம்பி நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்ச பொண்ண நான் அப்படி யோசிச்சிருக்க கூடாது. அவ மேல எனக்கு ஏன் காதல் வந்ததுன்னு தெரியல. அது அவளோட குணமா இருக்கலாம், இல்ல அவ ஆருஷ் மேல காட்டின அன்பா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது கூட இருக்கலாம். ஆனா வந்துருச்சு. இத ஒத்து வராதுன்னு நான் அமைதியா தான் இருந்தேன். ஏதேதோ நடந்துருச்சு. தவற எப்பயும் சரி செய்ய முடியாது அபி. அந்த தவறுக்கான தண்டனை கிடைச்சாலும் அது சரியாகிடாது
என்று அவன் கூறி முடிக்க,
இப்ப நீ என்னதான் செய்யணும்னு நினைக்கிற
என்று சற்று சலிப்பாகவே கேட்டான் அபிஷேக்.
மீரா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். உங்க எல்லார் முன்னாடியும், அவங்களோட பெத்தவங்க முன்னாடியும் நான் மன்னிப்பு கேட்கணும். அவ மன்னிக்கிறாளோ இல்லையோ, ஆனா நான் மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி இந்த திருமணத்துல அவளுக்கு முழு சம்மதமான நான் தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த திருமணமே எனக்கு வேணாம். அவளுக்கு எப்ப முழு சம்மதம் இருக்கோ அப்ப திருமணம் செஞ்சுக்கிறேன். ஆனா அவளை மட்டும்தான் நான் திருமணம் செஞ்சுப்பேன். ஒருவேளை அவளுக்கு என்னை பிடிக்கவே இல்லைனாலும் பரவாயில்ல, அவளுக்கு ஏற்ற துணைய பொறுமையா பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கலாம்
என்று அவன் கூறி முடிக்க, என்ன இது உளறல்? இம்முறை கேட்டது அபிஷேக் அல்ல, ஆராதனா. அம்மா தான் தெளிவா சொல்லிட்டாங்கல்ல அபை, யாராவது தேடி பிடிச்சு நாளைக்கு திருமணம் செஞ்சு வச்சா அவங்க மீரா மேலையும் தப்பு இருக்குன்னு நினைச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? இப்ப அவ மனசு வருத்தப்படுற மாதிரி பேசிட்டாங்கன்னா மீரா அதை தாங்க மாட்டா அபை. இது உங்களுக்கு புரியலையா என்று அவள் கேட்டு நிற்க,
புரியுது அண்ணி, எனக்கு நல்லா புரியுது. ஆனா இத ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்திக்கிட்டு இதையே ஒரு காரணமா காட்டி திருமணம் செஞ்சுக்க எனக்கு விருப்பம் இல்லை. எல்லார் முன்னாடியும் நான் மன்னிப்பு கேட்கணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும். நான் என் குடும்பம் ஒரு இக்கட்ல அவளை நிறுத்தி வச்சு அதை காரணமா காட்டி உங்க ஃபேமிலிய கார்னர் பண்ணி கல்யாணம் பண்ணதா இருக்கக்கூடாது. எல்லாருடைய முழு சம்மதமும் எனக்கு வேணும். அதுல முக்கியமா மீராவுடையதும். வேற வழி இல்லாம அவ என்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு அவ மனசால நினைச்ச பிறகு பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா என்னோட ஆழமான காதலுக்கும் இந்த திருமணத்துக்கும் சம்மதமே இல்லாம போயிடும் அண்ணி. அவ என் கூட காலம் முழுக்க வாழணும். இந்த திருமணத்துக்கு சம்மதமா இல்லையான்னு கூட நீங்களே மீரா கிட்ட கேட்டு சொல்லுங்க. எனக்கு உங்க மேல நிறைய மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கு. நீங்க கேட்டு சொன்னாலே போதும். மன்னிப்பு மட்டும் எல்லார் எதிர்க்கையும் நான் கண்டிப்பா கேட்கணும்
என்று விடாப்பிடியாக நிறுத்தியவன் எழுந்து நின்று கை குப்பி நின்றவன்,
அத்தை, மாமா, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு.
எல்லாம் என்னாலதான் மீராவுக்கு இந்த நிலைமை. முதல்ல அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். நீங்க என்ன மருமகனா ஏத்துக்கிட்டது என்னோட பாக்கியம்தான். ஆனா மீராவோட சம்மதமும் மன்னிப்பும் எனக்கு கண்டிப்பா தேவை. தயவு செஞ்சு வெளியே கூட்டிட்டு வாங்க. நான் அவளை பார்க்கணும், அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்றான் உணர்வு பூர்வமாக. மீராவிற்கு என்ன இவன் இப்படி அடம் பிடிக்கிறான் என்று சலிப்பாக இருந்தது. அனைவரின் முன்பு வர அவளுக்கு சங்கடமாக இருந்தது. ஜீவிதாவை பார்ப்பதற்கே அவளுக்கு இன்னும் பயமாகத்தான் இருந்தது. நர்மதாவிற்கு அபை கூறுவது ஏதோ புரிந்தது போல இருக்க, பெண்ணையே அவரை நம்பி திருமணம் செய்து வைக்கப் போகிறோம், நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறுபவருக்கு மறுக்கவா முடியும்? இருங்க தம்பி, நான் கூட்டிட்டு வரேன் என்று உள்ளே சென்று விட்டார். அபிஷேக்கிற்கும் ஏதோ புரிவது போலத்தான் இருந்தது. முதலில் அவன் பேசும்போது அவனுக்கு கோபம் வந்தாலும் அதன் பிறகு அவன் கூறுவதில் இருந்த நியாயம் புரிபட அவன் மீராவை பார்க்க விரும்புகிறான் என்றும் தோன்றியது. தான் கேட்காத மன்னிப்பை அனைவரின் முன்பும் கேட்க விளைகிறான். நந்தகோபால் என்னும் புரியாத பார்வை பார்த்து கொண்டிருந்தார். வரமாட்டேன் என்று அடம் பிடித்த மீராவிற்கு புரிய வைத்து கைகளை பிடித்து வெளியே அழைத்து வந்தார் நர்மதா. வெளியே வந்தவள் தன் தாயை ஒட்டி தாய்க்கு பின்பு பதுங்கியபடி தலை குனிந்து நின்று இருக்க அவளின் தோற்றம் அபையின் மனதை ஈட்டியால் குத்தியது. அபைக்கு மட்டுமல்ல, அபிஷேக், ஆராதனா, ஜெகன், ஜீவிதா என்று அனைவருக்கும் தங்கள் வீட்டில் பார்த்த மீராவா இது என்று ஐயம் தோன்றும் அளவிற்கு மெலிந்து நலிந்து நின்று கன்று இருந்தாள். ஒரு 6 நாள் மருத்துவமனையின் வாசம் அவளை அந்த அளவு நலுங்க வைத்திருக்கிறதா, இல்லை சரியான உணவு இல்லாததால் அவள் அப்படி இருக்கிறாளா என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக யோசித்துக் கொண்டிருக்க அவளை பார்த்த மாத்திரத்திலேயே கண்களில் இருந்து நீர் திரண்டு அருவியாக வழிந்து ஓட எழுந்து நின்று விட்டான் அபை. தன்னுடைய உயிரானவளை அப்படி பார்த்தவுடன் நெஞ்சில் பூகம்பமே விளைந்தது அவனுக்கு. எப்படி இருந்தவளை எப்படி ஆக்கிவிட்டார்கள் என்று தோன்றிய நொடியிலேயே அவன் கண்களில் இருந்து அவனையும் அறியாமல் நீர் இறங்கிக் கொண்டே இருக்க கண்களை சிமிட்டாமல் விழி எடுக்காமல் அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் அபய் பெர்னாண்டஸ். நேரம் சென்றுதான் தன்னை சுதாரித்துக் கொண்டவன், மன்னிச்சிடு மீரா, என்னாலதான் இது எல்லாமே. உன்னுடைய இந்த நிலைமைக்கும் நான் தான் காரணம். என்ன மன்னிச்சிடு என்று கேட்டபடியே கண்களில் நீர் வழிய கையெடுத்து கும்பிட்டபடி கேட்டிருந்தவனின் கைகளில் இருந்த கட்டு அப்பொழுதுதான் முழுக்கை சட்டையில் இருந்து சற்று விலகி தெரிய ஆரம்பித்தது.
பயணத்திற்காக யாரும் அறியாத வண்ணம் முழுக்க சட்டை அணிந்து வந்தவன் இவ்வளவு நேரம் அமைதியாகவே அமர்ந்திருக்க கையில் போடப்பட்டிருந்த கட்டு யாரும் அறியாமலே சட்டைக்குள் அமைதியாக பதுங்கி உறங்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது அவன் கையெடுத்து கும்பிடவும் சட்டையின் கைப்பகுதி சற்று கீழிறங்கி வெள்ளை வெளேர் என்று சிறிதளவு கட்டு வெளியில் தெரிய அவன் நின்றிருந்த தோரணையும் இடது கையளவுக்கு வலது கையை குவிக்க முடியாமல் அவன் திணறியபடி குவித்த காட்சியும் அனைவர் மனதிலும் ரணமாக இருக்க, அந்தோ பரிதாபம். மீரா அப்பொழுதும் தலை நிமிர்ந்து பார்க்கவில்லை. அபைக்கு ஒன்று நன்றாக புரிந்தது, தான் ஒரு நல்ல தோழமையை இழந்து விட்டோம் என்று. ஜெகனுக்கும் ஜீவிதாவிற்கும் கூட மீராவின் தோற்றத்தை பார்த்து அதிர்ச்சியில் இருந்தவர்கள் தன் மகனின் மன்னிப்பில்தான் சுய உணர்வு பெற்று ஜீவிதா எழுந்து மீராவின் அருகில் சென்று, என்ன மன்னிச்சிருமா, உன்னை தப்பா பேசி உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம், என்ன மன்னிச்சிடு என்று அவள் கால்களில் விழப்போக நர்மதா பதறி அவரை தடுத்து நிறுத்தி இருந்தார். அவரின் அந்த செயலை ஜெகனும் அபிஷேக்கும் கூட எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆனால் அவைக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியவில்லை. தவறு செய்துவிட்டு நடிக்கிறார்கள் என்றுதான் தோன்றியது.
என்ன செய்யறீங்கம்மா நீங்க? பெரியவங்க ஆசீர்வாதம் தான் பண்ணணும்
என்று அவர் தோள்களில் கைகளையும் பற்றி நிறுத்தி இருக்க சற்று நேரம் அந்த இடமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை தத்தெடுத்து கொண்டு இருக்க மீராவுமே மிகவும் பதறிவிட்டாள். தன் தாய் இந்த அளவிற்கு இறங்கி வருவார் என்று எதிர்பாராத அபிஷேக்கின் மனம் சற்று நெகிழ்ந்து இருக்க ஆராதனாவும் அதிர்ச்சியாக தான் விழிவிரித்து தன் மாமியாரை பார்த்து நின்றிருந்தாள். அவை மட்டும் எந்த உணர்வையும் முகத்தில் காட்டாமல் கண்களை கண்ணீருடன் தன் மனம் கவர்ந்த தன்னவளையே பார்த்து உள்வாங்கிக் கொண்டிருந்தான். தன் தாய் செய்த செயலுக்கு இது நியாயமான ஒரு மன்னிப்பு தான் என்று அவைக்கு தோன்றியது. சற்று நேரம் அங்கு சலசலப்பாக இருந்தது. நர்மதா ஆராதனாவிற்கு கண் காட்ட ஆராதனா தான் ஜீவிதாவின் அருகில் சென்று,
அத்தை வந்து உட்காருங்க
என்று அவள் தோள்களை பற்றி அவளை அழைத்து கொண்டு சென்று ஏற்கனவே அமர்ந்திருந்த இடத்தில் அமர வைத்தாள். மீரா பதட்டத்தில் நர்மதாவின் தோள்களை அழுத்தி பற்றி படி நடுநடுங்கிக் கொண்டிருக்க அது அவையின் கண்களுக்கு தவறாமல் பட்டது. அவளின் பயத்தை உணர்ந்து,
அண்ணி உங்க தங்கச்சிய உள்ள கூட்டிட்டு போயிடுங்க
என்றான்.